Hi friends, welcome to RedeXmedia. 2004 எப்படி நம்ம தமிழ்நாட்டில் சுனாமி பார்த்தோமோ அதே மாதிரி ஜூன் மாதம் சைனாவில் ஒரு பெரிய சுனாமி வரப்போகுது. ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தட்டு தடுமாற சில மாற்றங்கள் உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சுனாமியில் இந்தியா கூட பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு ப்ரெடிக்ஷன் சொல்லப்படுது. ஜப்பானோட பாபா வாங்கின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் டக்சுக்கின்றவர் இந்த ப்ரெடிக்ஷனை வெளிவிட்டிருக்கிறார். எதற்காக இந்த டக்சுகி ப்ரெடிக்ஷன் கொடுத்தாரு? நிலநடுக்கம் வரப்போகிறது உறுதியா? சுனாமி வரப்போகிறது உறுதியா? அதுவும் ஜூன் மாதத்தில் சுனாமி வரப்போகுது அப்படின்னு இந்த ப்ரெடிக்ஷன் கொடுத்த பிறகு ஜப்பான் அரசாங்கம் இன்னொரு ரிப்போர்ட் அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க.
등 일부 화산 지형에서 지진에 따른 화산 활동 변화는 없는 상태라고 NHK는 전했습니다. 일본 기상청은 기리시마산 분화 경계 수준을 상향 조정하지는 않았지만
இது ரெண்டுத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஜூன் மாதத்தில் உண்மையிலே சுனாமி வரப்போகுதா இல்லையா அப்படின்றத தான் இன்னைக்கு முழுக்க முழுக்க நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜென்ரலாக நம்ம ஊரில் இந்த கார்ட்டூன்ஸ் எல்லாம் வரைகிறவங்கள நீங்கள் பார்த்துருக்கலாம். நம்ம இந்த குங்குமம் பேப்பர்லலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கார்ட்டூன்ஸ் எல்லாம் வரைஞ்சி அதுக்கு உண்டான டைட்டில்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. அவங்க பேர் இந்த கார்ட்டூன்ஸ் கிரியேட்டர்னு சொல்லுவாங்க, இல்லை டிராயிங் மாஸ்டர்னு சொல்லுவாங்க, இல்லை ஒரு கிரேட் ஆர்டிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஜப்பானில் கார்ட்டூன் வரையக்கூடிய ஒரு அனிமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி அனிமா வரையக்கூடிய இவங்களை வந்து இந்த மேங்க ஆர்டிஸ்ட் இல்லைன்னா மங்கா ஆர்டிஸ்ட் அப்படின்னு அழைக்கப்படுவாங்க ஜப்பானில். இந்த மேங்க ஆர்டிஸ்ட் தான் இந்த டட்சுகி அவர்கள். இவர் ஜப்பானில் இந்த மாதிரி கார்ட்டூன்ஸ் டிராயிங் எல்லாம் வரைஞ்சி தன்னோட ஷாப்பில் சேல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர். 1991 அந்த டக்ஸுக்கி அவர்களுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவு வந்த பிறகு அந்த கனவை அவங்களால மறக்க முடியல. அந்த கனவுலேருந்து அவங்களால வெளியே வர முடியல. எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு நார்மல் ட்ரீம் தான் அவங்க கனவுலேயும் வந்திருக்கு. பட் அடுத்த நாளும் அந்த கனவு அப்படியே மனசில் பதிஞ்சிடுது. அடுத்த நாள் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கனவுல வந்த அந்த ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு நுணுக்கங்களும் அப்படியே அவங்க மேங்கா ஆர்டிஸ்டில் வந்து தெளிவாக வரைகிறாங்க. ஏன்னா அவங்க ஆல்ரெடி ஒரு ஆர்டிஸ்ட் இல்லையா, ஸோ டிராயிங் ஆர்டிஸ்ட் இல்லையா, அதனால் அந்த கனவுல வந்து அந்த சம்பவத்தை அப்படியே ஒரு ஆர்டிஸ்டாக ஸோ அந்த டிராயிங் பண்ணி அந்த டிராயிங்கை முழுசாக எழுதிட்ட பிறகு அதில் ஒரு உருவம் வருது. இந்த உருவத்தை நம்ம எங்கேயோ பார்த்துருக்குறோமே, இவர் ரொம்ப ஃபேமஸான உருவமாச்சே, நம்ம கனவுக்கு எதுக்கு இந்த உருவம் வந்தது, இவர் எங்கேயோ நான் பார்த்துருக்கிறேனே, எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு மறுபடியும் அவங்க மனசில் ஒரு குழப்பங்கள் ஆரம்பிக்குது. ஸோ இந்த மனுஷனை நாம் ரொம்ப க்ளோஸாக பார்த்துருக்குறோமே, உலகம் ஃபுல்லாக தெரிஞ்ச நபராச்சே, இவர் யார் யார் யாருன்னு அவங்க மனசுக்குள்ள கேள்வி எழுப்புது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரிய வருது இந்த நபர் யார் அப்படின்னு. ஃப்ரெடி மெர்க்யூரி அவரை பற்றி தான் இந்த கனவுல அந்த லேடிக்கு அந்த அவரோட கனவுல வந்திருக்கிறாங்க. இவர் வந்து ஒரு நல்ல பாப் சிங்கர், ஒரு ஸ்டேஜ் ப்ரோக்ராமர். ஆனால் இவர் இப்போ உயிரோட இல்லை. அவர் ஏன் சாகணும், நான் ஏன் அவரை டிராயிங்காக வரையணும் அப்படின்னு இவங்க மனசில் 1008 கேள்வி வந்து எழும்புது. இந்த
Death understated, his coffin borne into the chapel.
Taxi அவர்களுக்கு இந்த கேள்வி எழும்புது. ஸோ இந்த தருணத்திலிருந்து இந்த டக்ஸுக்கி அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க மனசில் வர்றதாகட்டும், அவங்க மனசில் வரக்கூடிய விஷயங்களாகட்டும், கனவுல வரக்கூடிய விஷயங்களாகட்டும், இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மேங்கோ ஆர்டிஸ்ட்னு சொல்லக்கூடிய இந்த டிராயிங் ஆர்டிஸ்ட்டை வந்து அவங்க வரைய ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வரைஞ்ச டிராயிங்கை பற்றி தான் இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக பார்க்கப்படுது. அவங்க டிராயிங் பண்ண அந்த ஹார்ட்டெல்லாம் வந்து மக்கள் அந்த அளவுக்கு பேசப்படலை. பட் இந்த 4 வருஷமாக அவங்க வரையக்கூடிய ஒரு டிராயிங்கில் ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்கும். அந்த மாதிரி ஒரு டிராயிங் வரையும் போது மறாவது நாள் அவங்க போய் தூங்குறாங்க. அப்போ அவங்களுக்கு மறுபடியும் ஒரு கனவு வருது. அந்த கனவால் அவங்களால நிம்மதியாக தூங்கக்கூட முடியல. அந்த கனவுல அவங்களுக்கு என்ன வந்திருக்குன்னா, அவங்க சொந்த ஊரான கோவப்பூரில் ஒரு சுனாமி வரப்போகுது அப்படின்னு அவங்க கனவுல அந்த விஷயங்கள் வெளிப்படுத்தியிருக்கு. அந்த சுனாமியில் மாட்டிக்கிட்டு நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, அந்த சுனாமிலேருந்து வெளியே வர முடியாமல் மக்கள் தவிக்கிறாங்க அப்படின்னு இந்த டட்சுகி அவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மீண்டும் ஒரு டிராயிங்கை வந்து வரைகிறாங்க. ஸோ இவங்களுக்கு தெரியுது, இந்த டிராயிங் வரைஞ்ச 4 மாதத்தில் அவங்க சொந்த ஊரான அந்த பகுதியில் சுனாமி வந்து தாக்கப்படுது. சுனாமியால் அந்த இடமே அல்லோல கல்லமாக ஆயிடுது. ஜனவரி 17, 1995 பெரிய லெவலில் சுனாமியால் தாக்கப்படுறாங்க அவங்களோட நாடு. கோப் சுனாமின்றது பெருசாக பேசப்பட்டது. 6000 பேர்கிட்ட இறந்து போயிட்டாங்க. அந்த நகரமே வந்து செதஞ்சு போச்சு. இந்த சம்பவத்தை டட்சுகி அவர்கள் வந்து ப்ரொடெக்ட் பண்ணியிருந்தாங்க. அடுத்தது 2011 ஒரு பெரிய சுனாமி வந்தது. அதை சார்ந்து ஒரு டிராயிங் எழுதப்பட்டது. கிட்டத்தட்ட 20,000 பேர்கிட்ட அந்த சுனாமியில் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு அந்த டிராயிங்கில் சொல்லப்படுது. சுனாமியோட சூடும் அந்த இடங்களும் இன்னும் மாறாமல் நம்ம மனசில் பதிஞ்சு போச்சு அப்படின்னு அங்கே வசிக்கிற மக்களுக்கு டீட்டெயிலாக தெரியும். இந்த மாதிரி நேச்சுரல் டிசாஸ்டரும் டயானா அவர்கள் இறந்து போனதும் இவங்களுக்கு மட்டும் தத்ரூபமாக எப்படி இவங்களோட ட்ரீமில் வருது அப்படின்னு மக்களுக்கு மில்லியன் கணக்கான கொஸ்டின்ஸ். இதுக்கு பின்னாடி உண்மை இருக்கா, இல்லை கற்பனை உலகம் மட்டும்தான் இருக்கா, இல்லை இவங்க ட்ரீமில் வர்றது உண்மையா பொய்யா அப்படின்னு நிறைய மக்கள் வந்து இதை சார்ந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த டக்சுகி அவர்கள் ஒரு விஷயங்கள் சொன்னால் அது அப்படியே நடக்குது, அவங்க சொல்லக்கூடிய உண்மையை நம்ம நம்பணும், அவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கணும் அப்படின்னு ஜப்பானோட பாபா வாங்கே அப்படின்னு இவங்களை அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து அழைக்கிறாங்க. இப்போது டக்சுகி அவர்கள் அடுத்த லைன் மேட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அடுத்தது ஜூன் மாதம் சுனாமி வரப்போகுது. அவங்களோட கனவுல இந்த சுனாமி மட்டும் வரலை, அந்த சுனாமி கூட ஒரு பெரிய டிராகன் வந்து மிதந்துட்டு வந்துட்டுருக்கு. அந்த டிராகன் வந்து மக்களை வந்து அழிக்க போகுது, சுனாமியால் நிறைய மக்கள் வந்து பாதிக்கப்பட போகிறாங்க அப்படின்னு அவங்களோட கனவுல சொல்லப்பட்டிருக்கு. இந்த டிராகன் சுனாமி ஸ்டோரியை சொல்கிறது இல்லாமல் அவங்க எந்த இடத்துல இந்த சுனாமி உருவாகும் அப்படின்னு ஒரு ப்ரெடிக்டும் சொல்கிறாங்க. ஒரு லொக்கேஷனை பின் பாயிண்ட் பண்ணுறாங்க. ஜப்பானோட சவுத் லொக்கேஷனில் இருக்கக்கூடிய பசிபிக் ஓஷன், இந்த சவுத் ஆஃப் ஜப்பானில் இருக்கக்கூடிய இந்த இடம் அதிகமாக பாயிலிங் ஆகிட்டுருக்கு, அதிகமாக கொதிக்குது. இந்த இடத்துல அதிகமான வெப்பம் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணத்தினால் இந்த இடத்துல சுனாமி உருவாக போகுது அப்படின்னு இந்த டட்சுகி அவர்கள் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த இடத்துல இருந்து ஒரு தீ குழம்பா வெளியே ஏற்றப்பட போகுது அப்படின்னு அவங்களோட மங்க ஹார்ட்டில் வந்து எழுதுறாங்க. இதெல்லாம் சொன்ன பிறகு பொதுமக்களாகிய நாம் பார்க்க வேண்டிய ஒரு சம்பவம் என்னன்னா, உண்மையிலேயே சொல்கிற மாதிரி அந்த கடலுக்கு அடியில் நெருப்பு பாறைகள் வெடிகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, அது மூலிமா சுனாமி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கான்னு மக்கள் எல்லாம் சிந்திக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க இப்போ. ஸோ இன்னைக்கு ஜப்பானில் இந்த டட்சுகி சொன்ன இந்த சம்பவத்தை அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே டிஸ்கஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டட்சுகி சொன்ன மாதிரியே சுனாமி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா, ஏன்னா அவங்க சொன்ன 2-3 விஷயங்கள் உண்மையிலே நடந்திருக்கு, இந்த விஷயமும் நடந்துருமா, அதை நடந்துருமோ அப்படின்னு நிறைய பேர் ஜப்பான் அரசாங்கமே இன்னைக்கு நிறைய கமிட்டி மெம்பர் போர்டு மீட்டிங் எல்லாம் வச்சு நிறைய விஷயங்களை வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்கேஸ் இந்த மாதிரி சுனாமி வந்தால் நம்ம எப்படி பாதுகாத்து கொள்ளணும், நம்ம எப்படி மக்களை காப்பாற்றணும் அப்படின்னு நிறைய விஷயங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஜப்பான் அரசாங்கம். அது மட்டும் இல்லை, ஜப்பானில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சோஷியல் மீடியாவும் இன்னைக்கு இந்த டட்சுகி அவர்களை பற்றி தான் ஃபுல் டாக்காக இருக்கு. இங்கே சுனாமி வருதுன்னு சொன்னாங்களே, இங்கே இப்போ எரிமலை வெடிக்கிறத தானே நம்ம பார்க்குறோம் அப்படின்றது ஒரு கோணத்தில் பார்க்குறாங்க. ஒன்று, சுனாமி வரணும்னா எரிமலையை வந்து வெடிக்கணும், நெருப்பு குழம்பு வெளியே வரணும், எரிமலை வெடித்து வேல்கனோ வந்து வெளியே வரணும், அப்போது கண்டிப்பாக சுனாமி வரும். அல்லது எங்காவது பூகம்பம் உருவாகணும், பூகம்பம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல சுனாமி வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போது அங்கே வரக்கூடிய சுனாமி எரிமலை வெடித்து அதுக்கப்புறம் சுனாமியாக உருவெடுக்கும் அப்படின்னு டட்சுகி அவர்கள் சொன்ன உண்மை சம்பவம். டட்சுகி அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு பக்கம் எரிமலை வந்து வெடிக்கும், இன்னொரு பக்கம் சுனாமி வரும், இன்னொரு பக்கம் டிராகன் ஃப்ளை ஆகிட்டு வரும் அப்படின்னு இந்த மூணு விஷயத்தை டட்சுகி அவர்கள் சொல்கிறாங்க. ஒரு டைமண்ட் ஷேப்பான ஒரு இடம், அதுதான் டட்சுகி அவர்கள் வந்து தன்னோட அந்த டிராயிங்கில் வரைஞ்சிருக்கிற ஒரு லொக்கேஷன். அந்த லொக்கேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜப்பான், தாய்வான் அண்ட் இந்தோனேஷியா இந்த மூணு இடத்தையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு இடமா இந்த இடத்த பார்க்கப்படுது. அங்கே தான் அந்த டைமண்ட் ஷேப்போட டீட்டெயில் ரிப்போர்ட்டை அவங்க ஹார்ட்டில் வரைகிறாங்க. ஒருவேளை இந்த சுனாமி வந்ததுன்னா ஜப்பான், தாய்வான், இந்தோனேஷியா, ஸோ இந்த மூணு நாடுகளும் அதிகமாக பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இந்த டட்சுகி அவர்கள் வந்து வெளிப்படுத்தி இருக்கிறாங்க.
நம்ம கேட்கும் போது இது ஒரு அமானுஷ்யமான ஒரு விஷயமா இருக்கலாம், இல்லை பொய்யான ஒரு விஷயமா இருக்கலாம் அப்படின்னு ஒரு கோணத்தில் மக்கள் பார்த்தாலும், இன்னொரு கோணத்தில் மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, சப்போஸ் இந்த டக்சுக்கி அவர்கள் சொல்கிற மாதிரியே நம்ம நாட்டில் சுனாமி வந்ததோ, இல்லை டிராகன் வந்ததோ, இல்லைனா பூகம்பம் வெடிக்கிறதோ, இல்லை கடலுக்குள்ள பாறைகள் வெடித்து வேல்கனோ வெளியே வர்றதோ, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரியலாகவே சம்பவம் நடந்தால் உலகத்தில் என்ன மாற்றங்கள் உருவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலில் இந்த மாற்றங்கள் உருவானதுன்னா நம்ம உலக வரைபடத்தில் நிறைய மாற்றங்கள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு டக்சுகி அவர்கள் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த சம்பவம் பவர்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம டக்சுகி அவர்கள். அடுத்ததாக அவங்க டிராயிங் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, dragon flying through swimming with dark place அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த டிராகன் எதுக்காக சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாக்கா, அந்த டைமண்ட் ஷேப்பில் இருக்கக்கூடிய அந்த இடத்துல, டைமண்ட் ஷேப்பில் இருக்கக்கூடிய அந்த லொக்கேஷன் டிராகன் அண்ட் சுனாமி எரிமலை வெடிக்கும் அப்படின்னு டக்சுகி அவர்கள் வந்து தெளிவாக அந்த வரைபடத்தில் வரைகிறாங்க. இந்த சம்பவம் நடக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்றத தான் நம்ம பார்க்கணும். ஆர்கே, ஜப்பான்னு நீங்கள் சொன்னீங்கன்னா பசிபிக் வந்து ரிங் ஆஃப் ஃபயர் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு உண்மை. இந்த ஜப்பானில் இருக்கக்கூடிய இந்த பசிபிக் ஓஷனில் ஆல்ரெடி சுனாமி ஆகட்டும், நிலநடுக்கம் ஆகட்டும், இல்லை பேராபத்துகள் வந்து இயற்கையாகவே அங்கே வந்து அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு பகுதி. ஸோ இந்த சுனாமி ஜூலை மாதத்தில் கண்டிப்பாக வரப்போதா அப்படின்னு ஜப்பானோட அரசாங்கத்து மூலியமாவோ இல்லை சயின்டிஸ்ட் மூலியமாவோ யாருமே இது நிரூபிக்கப்படாத ஒரு சம்பவம். சொல்லிட்டு இருக்கிற இந்த விஷயங்கள் எல்லாமே ஜஸ்ட் ப்ரெடிக்ஷன். அதுக்கப்புறம் ஜப்பான் அரசாங்கம் என்ன சொல்ல வராங்கன்னா, இன்கேஸ் இங்கே எரிமலை வெடித்தோ இல்லை சுனாமி வந்தோ இல்லை இங்கே பேராபத்தை நம்ம சந்திக்கிறதா இருந்தால் கிட்டத்தட்ட 1500 இயர்ஸ் ஜப்பானோட ஸ்டோரியை எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 100 வருஷம் இல்லை 200 வருஷத்துக்கு அப்புறம் பெரிய லெவலில் பேரழிவு சந்திக்கக்கூடிய சுனாமி ஜப்பானில் எதிர்கொண்டுட்டு இருக்கிறாங்க. அவங்க கொடுக்கக்கூடிய அந்த ப்ரெடிக்ஷனில் இப்போ இவங்க சொல்கிற மாதிரி இந்த சுனாமி வந்தால் கிட்டத்தட்ட 3.5 லட்சம் ஜனங்க இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த சுனாமி வந்த பிறகு இன்கேஸ் இந்த சுனாமி வந்ததனால் இங்கே வசிக்கக்கூடிய மக்கள் கிட்டத்தட்ட 1.5 கோடி மக்கள் மாறிவிடுவார்கள் அப்படின்னு அந்த ப்ரெடிக்ஷனில் சொல்லப்படுது. 1.5 கோடி மனிதர்கள் இன்கேஸ் இந்த மாதிரி சுனாமியில் பாதிக்கப்பட்டால் இன்னொரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிஸ்பிளேஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி கவர்மெண்ட்டு ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய இந்த சம்பவம் இன்கேஸ் 100 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது, எந்த அளவுக்கு பாதிப்பு உண்டாச்சு ஜப்பான், இப்போ மறுபடியும் அதே சுனாமி வந்தால் எந்த அளவுக்கு மக்கள் பாதிக்கப்படுவாங்க, எக்கனாமிக் ரீதியாக எப்படி ஜப்பான் வந்து பாதிக்க போகுது அப்படின்றத வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அரசாங்கம் சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் ப்ரெடிக்ட் பண்ணுறதும், இப்போ டக்சுக்கி அவர்கள் சொல்லியிருக்கிற அந்த விஷயங்களை ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கிறதும், இது ரெண்டையும் கலந்து இன்னைக்கு பொதுமக்கள் சோசியல் மீடியாவில் கேள்வி மேலே கேள்வி எழுப்பிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே சுனாமி வருமா, இல்லை டக்சுக்கி சொல்கிறது வந்து நடக்குமா, இல்லை அரசாங்கம் சொல்கிறது நடக்குமா, இல்லை 200 வருஷத்துக்கு முன்னாடி 100 வருஷத்துக்கு முன்னாடி ஜப்பானில் வந்து சுனாமி வந்ததா, எந்த அளவுக்கு பாதிப்பு உண்டாயிருக்கு அப்படின்னு இன்னைக்கு சோசியல் மீடியா ஃபுல்லாக கேள்வி மேலே கேள்வி எழுப்பிட்டு இருக்கிறாங்க அங்கே வசிக்கக்கூடிய மக்கள். அது சயின்ஸ் சொல்கிற மாதிரி ஒவ்வொரு 100 வருஷத்துக்கும் 200 வருஷத்துக்கும் ஒரு வாட்டியும் மலைகள் வெடித்து வேல்கனோ வெளிவரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை சுனாமி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எப்படியோ எனக்கு தெரியல, இந்த மாதிரி சம்பவம் ஜப்பானில் நடந்திருக்குன்றதுனால இது முன்னெச்சரிக்கையாக, இது ஆல்ரெடி நடந்திருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, நிறைய பில்டிங்கள் வந்து கொலாப்ஸ் ஆயிருக்குது, நிறைய மக்கள் வந்து இறந்து போயிருக்கிறாங்க. ஸோ இப்போ இன்கேஸ் இந்த மாதிரி ஒரு சம்பவம் முன்னாடியே வந்தால், சரிங்களா, முன்னாடியே வந்தால் மக்கள் எப்படி பாதுகாப்பாக இருப்பாங்க, அவங்க நாட்டை எப்படி காப்பாற்ற போகிறாங்க அப்படின்றத முன்னாடியே முன்னெச்சரிக்கை இவங்க பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ முழுக்க முழுக்க மேக் பண்ணுறேன். அது மட்டும் இல்லை, சென்னையில் சுனாமி எந்த இயரில் வந்தது, எவ்வளோ மணிக்கு சுனாமி கரையை கடந்தது அப்படின்றதையும் என்னோட கமெண்ட்ல தெரிவிங்க. ஸோ எத்தனை பேர் you are updated as per the tsunami knowledge அப்படின்றதுக்காக தான் நான் இந்த கமெண்ட்டை உங்களை கேட்குறேன். எனிவே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ மேக் பண்ணது இன்கேஸ் நம்ம நாட்டுக்குள்ள, நம்ம தமிழ்நாட்டில் சுனாமி வந்தால் எஸ்பெஷலி மக்கள் எப்படி பாதுகாப்பாக இருக்கணும், நம்ம அரசாங்கம் எப்படி பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் முழுக்க முழுக்க இந்த வீடியோ மேக் பண்ணேன். எனிவே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RK. நன்றி, வணக்கம்.